காஞ்சி கேசன் பேசுகிறேன். ஹாப்பி மண்டேங்க. என்ன ஹாப்பி மண்டேன்றீங்களா? இன்றைக்கி மண்டே லீவ் இல்லை. இன்றைக்கி வந்து கிருஷ்ண ஜெயந்தி அப்படின்னு சொல்கிறாங்க. கிருஷ்ணரால் நம்மளுக்கு லீவ் கொடுக்குறாங்க. State government and central government கொடுக்குறாங்க. ஒன்று அது. இந்த மண்டே வெள்ளிக்கிழமை ஃப்ரைடே லீவு கிடச்சா மட்டும் பெரிய சந்தோஷம். காரணம், கண்டினியூவாக 3 நாள் லீவ் வருது. வெள்ளி சனி ஞாயிறு வரும் இல்லையா? இப்போ சனி ஞாயிறு திங்கள் ரொம்ப ஃப்ரீயாக ரிலாக்ஸாக இருப்பாங்க. இப்போ ரிலாக்ஸ் மீன்ஸு இதில் வந்து நடுவில் செவ்வாய்க்கிழமை எதனா ஒரு ஃபெஸ்டிவல் மாட்டுச்சுன்னு வைங்க, ஒரு 4 நாள் லீவ் வந்தால் 5 நாள் லீவ் வந்தால் அது சூப்பர் டூப்பர் ஹிட்டு மாதிரி. அது மாதிரி லீவ் ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க. நான் எங்கள் காலத்துலங்க லீவ் வந்தோன்னா சரி 3 நாள் லீவுக்கு தான் ரைட்டுன்னு வீட்டில் இருப்போம். இல்லை எங்கன்னா போகிறதுனா எங்களுக்கு தெரிஞ்ச இந்த மெரினா பீச்சு அப்படி தான். வெளியவும் போக முடியாது, ஏன்னா என்னத்துக்கு அலைச்சல். அது ஒரு காலகட்டம் நாங்கள் இருந்தது அப்படின்னு. இப்போது 2 நாள் லீவு 3 நாள் லீவுனால அது கேலண்டரில் பார்த்துட்றாங்க. பார்த்துட்டு உடனே புக் பண்ணிடுறாங்க. இங்கே போனோம், அங்கே போனோம், அங்கே போனோம், இங்கே போனோம் போட்டு எப்படியோ எல்லாம் ஏறக்கிட்டையும் ஜம்முன்னு காரில் போயிடுறாங்க, இல்லை ட்ரெயின் புக் பண்ணுறாங்க. அப்படி ஜாலியாக போயிட்டு வந்துட்டு மறுநாள் அவங்கவுங்க ரொட்டீன் லைஃபுக்கு திரும்பிடுறாங்க. அது ஒரு காலம். இந்த கிருஷ்ண ஜெயந்தி என்பது எங்கள் காலத்துலேருந்து வரட்டுங்களா, கொஞ்சம் ஜாலியாக பேசுவோம். என்ன இதெல்லாம் கிருஷ்ண ஜெயந்தியில் இப்போ தாங்க ஒரு 20 வருஷமாக நம்ம கொண்டாடுறோம்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. காரணம், கிருஷ்ண ஜெயந்தின்றது எங்கள் காலத்தில் அவ்வளோ கிடையாதுங்க. சும்மா லீவ், கிருஷ்ண ஜெயந்தி லீவுன்னுவாங்க. வீட்டில் வந்து ஏதோ வடை முறுக்கு சீடை அதெல்லாம் செய்வாங்க. அந்த செய்யும்போதே நம்ம கடையில் செய்யும்போதே நம்மளுக்கு துரு துருன்னு இருக்கும், போய் எடுக்கலாமான்னு. ஆனால் வீட்டில் பூஜை பண்ணுறது தொடக்கூடாது அப்படின்னாங்க. ஆனால் பூஜை பண்ணுறதுக்கு முன்னே சுடும்போது சுட்டவர் தான் கிருஷ்ணர். அப்போ அவரை ரசித்தாங்க. அதே கிருஷ்ணர் தான் நம்ம எடுக்கும்போது அந்த போடுவாங்க, இது எடுக்கக்கூடாது நம்ம. ஆனால் எங்கள் அப்பா என்ன பண்ணார், நைஸாக சுடும்போது எடுத்து கொடுத்துருவார், எடுத்துன்னு போங்க அப்படின்னு. இது எங்கள் அம்மாவுக்கு தெரியாது. தெரிஞ்சுன்னு அப்போல்லாம் புல்லாங்குழல் ஒன்று இருக்கும். புல்லாங்குழல்ல சாரி ஊதுகோல். அப்போல்லாம் கேஸ் அடுப்பு கிடையாதுல்ல, அந்த ஊதுகோலில் தான் அடுப்பை ஊதணும். அது போனால் தான் அது வழியாக காற்று போய் அடுப்பு நல்லா எரியும். கட்டை சில டைமில் ஈரக்கட்டை கொடுத்துருவாங்க, அதெல்லாம் எரியாது. அப்போ அந்த ஊதாங்கோல் வச்சு தான் ஊதணும். ஊதி ஜம்முன்னு எரியும். அந்த ஊதாங்கோல் தான் எங்களுக்கு அப்போ கிருஷ்ண ஜெயந்தி அது இதுன்னு எதனா வேஷம் போட வந்தால் அந்த ஊதாங்கோல் எங்களுக்கு புல்லாங்குழலாக மாறிடும். அதுக்கு மேலே ஜரிகை பேப்பர் ஓட்டுவோம், இல்லாட்டி அப்படியே நேச்சுரலாக கூட இருக்கும். அவங்களுக்கு தெரியாது, அதான் விஷயம். அது பாட்டு கறிக்கட்டமாக இருக்கும். அது அப்போல்லாம் ஊதாங்கோல் இல்லாத வீடே கிடையாதுங்க. எல்லார் வீட்லேயும் மண் அடுப்பு இருக்கும், விறகு கட்டை இருக்கும், பக்கத்தில் ஒரு வத்தி பெட்டி இருக்கும், கிருஷ்ணாயில் இருக்கும், அது கிருஷ்ணாயிலுக்கு ஒரு துணி இருக்கும், ஒரு ஊதாங்குழல் இருக்கும். இதுதான் கிச்சனுடைய அமைப்பு. இதில் ஏதாவது ஒரு குறைஞ்சா கூட சமையல் பண்ணுறது கஷ்டமாகிடும், ஒரு மாதிரி மூட் அவுட் ஆகிடுவாங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் கிருஷ்ண ஜெயந்தின்றது இம்ப்ரூவ் ஆகிட்டு, அதான் எங்கள் காலம் நம்ம பசங்க காலத்துலேருந்து வந்துச்சுங்க. ஸ்கூல்லலாம் ஒரு ஃபெஸ்டிவல் மாதிரி பண்ணாங்க, எல்லாம் ஜாலியாக பண்ணாங்க. இப்போ என்னன்னா கிருஷ்ணருக்கு ட்ரெஸ்லேருந்து எல்லாமே தராங்க. இப்போ நம்ம பேரன் பேத்திலாம் அந்த காம்படிஷனில் கலந்துக்கிறாங்க. அதெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பரவாயில்ல, நம்மளுக்கு கிடைக்காது இங்கே கிடைக்குதே அப்படின்னு. இது பாருங்க, இரு ரிஷி, எங்கள் வீட்டு கிருஷ்ணர் ரெடி ஆகிட்டார் போய் வந்தார். இது உள்ள டபுள் ஸ்டிக் இருக்குங்க, இதை அவர் ப்ளே பண்ண போகிறார். ஓகே, நீ ஆரம்பி, நான் வரேன். வந்துட்டான், அதுக்காக எடுத்துன்னு வந்துட்டார். எப்படி இந்த நாகசோத்துக்கெலாம் ஒரு கவர் போட்டு தருவாங்களே, அது மாதிரி ஸ்டிக்குக்கு ஒரு கவர் பாருங்கள். அது அந்த ஸ்டிக்கு கூட நல்லா இருக்குதுங்க. அது சீக்கிரத்தில் உடைய மாட்டுது. மூங்கில், நல்ல மூங்கில் அது. அது அங்கேயே அந்த சிலம்பரத்துலேயே தராங்க. அதில் நடு நடுவில் ஜிகினா பேப்பர் சொட்டி அது ஒரு அழகாக வச்சுருக்காங்க அப்படின்னு. சரி, அது உங்களுக்கு இது பார்க்கலாம். இந்த கிருஷ்ண ஜெயந்தி ட்ரெஸ்ஸு இப்போ எல்லா இடத்துலையும் கிடைக்குதுங்க, ரொம்ப நல்லாயிருக்கு. ஆனால் இன்னும் சொல்ல வந்தேனே, அதான் இப்போது குழந்தைங்களாம் நல்லா காம்படிஷன் கலந்துக்கிறாங்க, நல்லா பண்ணுறாங்க. ஆனால் கிருஷ்ணர் பண்ணுற சேட்டையை இப்போ பண்ணால் ஒத்துக்கிறாங்க. இந்த வெண்ணெயை அப்படியே கை விட்டு எடுத்து சாப்பிட்றது பூஜை நேரத்தில், பால் கவுத்தா கூட குழந்தை விளையாடுறதெல்லாம் ரசிக்கிறாங்க. எங்கள் காலத்தில் அப்படி கிடையாதுங்க. பூஜை நேரத்தில் என்ன சினிமா முன்னா போட்டு பின்னிடுவாங்க. கிருஷ்ணர் அழுதுன்னு தான் இருப்பார். அதாவது நம்மளாம் சொல்லிக்கிறேன். அதை மாதிரி இப்போது பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது, ஹாப்பியாக இருக்குது. இது வாங்க, டபுள் ஸ்டிக் ரெடி ஆயிடுச்சா?
ரெடி.
ஆ, போடு ஒரு கூத்து. டபுள் ஸ்டிக் போடுறாரு, போட்டு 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 டக்குன்னு ஒன்று எடுத்துடலாம். ரெடி. ஆ,
ஸ்டார்டா.
ஓகே. ஹாய். ஆ, கிட்ட போக முடியாதுங்க, நம்ம மேலே பட்டுன்னு அவன் பொறுப்பு கிடையாது, நம்ம தான் பொறுப்பு. சூப்பர் சூப்பர், இன்னும் வேகம்.
நானே நேத்தான்.
ஓ, ட்ரையல் வரணும்ல. ம், ரைட். பார்த்தீங்களா அவர் எப்படி போடுறாரு?
பெல்ட்டி.
என்ன?
குட்டிக்காரன் அடுத்தது.
ஆ, குட்டி காரணமா? ஆ, இன்னும் பண்ண போகிறோம். இல்லை, கற்றுக்க, இன்னும் கொஞ்சம் கற்றுக்க. ஓகே, ஆ வாங்க. ஆய் என்ன இதை ஒரு ஸ்டெப்பு நம்ம பண்ண முடியாதுங்க. ஆ ஓகே. அது என்ன அது?
Off sitting.
Ah
Off sitting பண்ணுங்க.
ஆஃப் கிக்கா? ஆஃப் கிக்கா? ஆ காலை மடிச்சு போகிறாரு. ஓகே ஓகே டூ என்ன இதில் ஒரு ஸ்டெப் போட்டாலே நம்மளுக்கு இருக்கிற உடம்புல இருக்கிற வலியெல்லாம் போயிடுங்க. நம்ம வாக்கிங் போகணும், ஜாக்கிங் போகணும், எதுவும் வேணாம். இது சிலம்பம் ஒன்று கற்றுனால நம்ம கொஞ்சம் ஸ்லிம்மாக வாங்கி ஒரு ஷர்ட் சோட்ட முடியல என்னால். ஒரு சின்ன ஷர்ட்னா கூட நம்மளுக்கு செட் ஆக மாட்டுது. அதெல்லாம் கிளாஸ் போகணும், அதான். ஓகே, இன்றைக்கி அதாவது நேற்று சில பேர் கேட்டிருந்தாங்க என்ன வீடியோவே இல்லையான்னு. நேற்று ரொம்ப பிஸிங்க. பிஸி மீன்ஸ் கொஞ்சம் சோம்பேறித்தனம் ஆயிடுச்சு. சோம்பேறித்தனம் மீன்ஸ் நம்ம பேரன் பேத்திங்க கூட விளையாடுறதுலே டைம் பாஸ் ஆகிடுச்சு. அப்படியே சண்டே இல்லை, எப்படி ஓடுச்சுன்னே தெரில, போயிடுச்சு அப்படின்னு. சரி, அதான் இன்றைக்கி மேலே வாக்கிங் வந்திருக்கேன், அப்படி கொஞ்சம் போடுவோம் எதனா ஒன்று அப்படின்னு. ஓகே, இந்த கிருஷ்ணன் பற்றி சொல்கிறேன். இது வந்து ஸ்கூல்லலாம் இப்போ காம்படிஷன் நடக்குது, நல்லா பண்ணுறாங்க. கிருஷ்ணர் ட்ரெஸ்ஸுன்னு விற்கிறாங்க. இன்னும் கேட்டால் எங்கள் காஞ்சிபுரத்தில் ஸ்வீட் கடையிலலாம் இப்போ எல்லா இடத்துலையும் விற்கிறாங்க. முன்னெல்லாம் நம்ம இதெல்லாம் செய்வாங்க. அதாவது பெரும்பாலும் சில வீட்டில் நல்லா செய்வாங்க. முறுக்கு, சீடை, லட்டு, ரவா லட்டு, ஜிலேபி என்னென்ன செய்வாங்க. வெண்ணெய் வைப்பாங்க, பால், அது இதுன்னு ஒரு சிஸ்டமேட்டிக்காக செஞ்சு வடை பாயசத்தில் தான் நிறுத்துவாங்க. இப்போ அதெல்லாம் செய்யறதுக்கு டைம் இல்லை, செய்யவும் முடியல. அதாவது ஒரு பர்சன்ட்டு வித்தியாசமாயிடுச்சுன்னு வைங்களேன், அது சீடை மாதிரி வராது. அடுப்பில் போடும்போது எண்ணெயில் போட்டால் பொரிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் இப்போ ரெடிமேடாக விற்கிறாங்க. எல்லா ஸ்வீட் ஸ்டால்லையும் கிருஷ்ண ஜெயந்தி பலகாரம்னு ஒரு செட்டாக விற்கிறாங்க. எல்லாத்துலையும் ரெண்டு ரெண்டு, மீதியெல்லாம் 50 50 கிராமுங்க. சீடை, சிகடை, அது இதெல்லாம் போட்டு, அது என்னென்ன முறுக்கு அதெல்லாம் ஒரு 100 கிராம் அப்படி போட்டு 420 ரூபா, 450 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. நம்ம ஆளுங்களும் நேராக போய்ட்டு ஏம்பா ஒரு செட்டு ஒன்று கூட வாங்கிக்கிறாங்க. வெண்ணெய் கடைக்கு போனால் அங்கே 50 ரூபாய்க்கு கம்மி இல்லைங்க அந்த வெண்ணெய். அதை முன்னெல்லாம் நம்ம சின்ன வயசுல போது 15 பைசா தயிருங்க ஒரு அழாக்கு. அப்போ வந்து மாதத்துக்கு நம்ம மாதம் ஆனால் தானே பில்லு கட்டுவோம். எங்கள் சிந்தாபேட் மார்க்கெட்டில் அப்போ பால்காரர் ஒருத்தர் இருந்தார். அவர்கிட்ட போய் 4 ரூபா 50 பைசா பில்லு கட்டுவோம். உடனே ஒரு நல்ல இவ்வளோ பெரிய தயிர் இதை எடுத்து, இதை சாரி வெண்ணெய் எடுத்து தயிரில் போட்டு கொடுப்பாங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும். அது வீட்டுக்கு வரத்துக்கும் வீட்டில் அப்போல்லாம் பெரும்பாலும் வீட்டில் இட்லி தோசை தாங்க.
ரேர். யார் வீட்டிலாம் பொங்கல் இருக்கும். பொங்கல் பூரியெல்லாம் இருந்ததுன்னா அவங்க கொஞ்சம் இருக்கப்பட்டுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நிறைய பேர் வீட்டில் இட்லி தான். நம்ம வீட்டு இட்லி வந்தோடனே அந்த இட்லி நடுவில் கொஞ்சம் குழியை தோண்டிட்டு இந்த வெண்ணெய் அதில் வச்சு நாங்கள் அப்படி புஸ்ஸுன்னு கரையும். உண்மையிலே கரையும். இப்போ இருக்கிற வெண்ணெயை வச்சு பாருங்க, இட்லி ஈக்குவலாக அவரும் நிற்பார். அதான் விஷயம். ஜாலியாக கொண்டாடுங்க. வாக்கிங் பண்ணல, அதான் கொஞ்சம் அப்படி இதாகுது. சரி ஆச்சுங்களா? பார்க்கலாம், நாளைக்கு பார்ப்போம். இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக எதனா பேசலாம். இந்த பாருங்க, மறுபடியும் வந்துட்டார். இது என்னது?
வேவ் போட்டாதா?
வேக போடு. அந்த கலை முடிஞ்சுதா?
நேத்தான் போட்டீங்க நீங்க.
ஆமாம், அவன் சொல்கிறான் மாதிரி நேற்று தான் போட்டிங்களா? டேய், நான் டெய்லி கூட போட்டுருவேன் அப்படின்னு. ஏன்னா அவர் எழுந்தால அவர் கொஞ்சம் டைம் பாஸ் ஆகும் தான். அவனுக்கு ஒரு சந்தோஷம், மண்டே லீவ் விட்டாங்களே அப்படின்னு. ஓகே, பார்ப்போங்க, நாளை பார்ப்போம்.